முதல் காதல், முதல் முத்தம் இதெல்லாம் மறக்க முடியாதுன்ற மாதிரி முதல் முறையாக சேர்ந்துருக்கீங்க. இந்த காம்போல நடந்த இந்த முதல் படத்தில் ஒரு விஷயம் ஏதாவது மறக்க முடியாத இந்த ஸ்டுடியோவில் நடந்தது?
I mean, day and night கூடயே we were travelling actually. துள்ளுவதோ இளமையாக இருக்கட்டும், இல்லை காதல் கொண்டேனா இருக்கட்டும், I heard the story and அப்படியே we were basically living in one roof. அப்படி தான் சொல்ல முடியும். ஒரு இது நல்லா இருக்கு, ஒரு இது நல்லா இல்லை அப்படின்னு அந்த மாதிரி சொல்ல முடியாது. Because everything was sweet and everything was like beautiful that we had.
அடுத்த சிடியை ரிலீஸ் பண்ணலாமா சார்? எஸ், தமிழ் சினிமாவினுடைய முதல் ரொமான்ஸ் த்ரில்லர்னு சொல்லலாம் காதல் கொண்டேன்.
நிறைய ஜானர் சொல்லுவாங்க, ஆனால் இப்படி ஒரு ஜானரில் இந்த மாதிரி ஒரு படம் நாங்கள் பார்த்தது இல்லை. நாங்கள் பார்த்த முதல் படம் இதுதான் சார். ஸோ இது எவ்வளோ ஸ்பெஷல்?
ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இந்த மாதிரி படம் பண்ணிடலாம், ஆனால் இந்த படத்துக்கு உயிர் கொடுத்தது யுவன். அந்த காட்சிகள், அந்த இது எல்லாத்துக்கும். அதுக்கப்புறம் தான் நான் ஒன்று யோசிச்சேன், சரி இவரை நம்பி என்ன சீன் வேணுமா வச்சிடலாம், காப்பாற்றி விட்டுருவார். ஸோ இந்த படம் ஒரு ரீரெக்கார்டிங்க்குன்னு தனியாக இந்தியா முழுக்க பேசப்பட்ட படம். Credit goes to.
அடுத்து போலாமா சார்? எஸ், மூன்றாவது சிடி.
மூன்றாவது படத்தினுடைய வெளியீட்டு ஆஸ். ஒரு பேரையே இதுக்கப்புறம் இப்படி தான் கூப்பிடணும்னு ஒரு அர்த்தம் கொடுத்த படம் சார். அதுக்கப்புறம் அனிதான்ற பேர் வச்ச பொண்ணுங்களோட நிலைமை யோசிச்சு பாருங்களேன். எல்லாரும் அந்த ஹீரோவா மாறுவோம். இல்லை அனிதா, அனிதா.
அதே மாதிரி யாருனாலும் மிமிக்ரி பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இந்த வாய்ஸ் ஈஸியாக எடுத்துடலாம்னு.
ஆனா அதையும் தாண்டி எல்லாரையும் அழ வச்ச ஒரு படமும் அதுதான் அப்படின்னு சொல்லலாம். ரசிக்க வச்ச ஒரு படமும் அதுதான். அட போடி என் பையன் ஹீரோ ஹோண்டால வேலை செய்கிறான்னு அங்க அப்பா சொல்லும் போது எங்க அப்பாவே சொல்ற மாதிரி தான் சார் ஒவ்வொரு பையனும் அந்த படத்தை பார்த்துருப்பான். ஸோ அவ்வளோ எல்லா விதமான இமோஷனும் அந்த படத்தில் இருக்கு. இந்த படம் பற்றி நீங்கள் சொல்லணும் சார் கண்டிப்பாக.
இதுதான் எங்களோட பிக்கஸ்ட் ஹிட்டுன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு எவ்வளோ ஒரு சின்ன சந்தில் போனாலும், எங்கேயோ ஒரு எந்த மூலைக்கு போனாலும் அவங்க கேட்குறது 7G song. So it's very special film. அதுக்கு முன்னாடி Raja sir and Rahman sir அவங்க பிஜிஎம்ஸ் எல்லாம் நல்லா பேசி எல்லாம் இருக்குது. பட் அதுக்கப்புறம் ஒரு புயல் மாதிரி ஒரு பிஜிஎம், ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு தனியாக ஒரு முத்திரை, தனியாக ஒரு அடையாளம் கொடுத்தது யுவன் தான்.
Watch it only on BSLU.